காவடி ஆடுதுங்க.
ஏ காவடி அங்காவடி கந்தங்காவடி அத காண கண் கூட வேணு அம்மாடி கால தொட்டு நீ கும்பிட்டுக்கோ.
ஐயா சாமி மல முருகனுக்கு வேல் வேல் காவடி வெற்றி வேல் காவடி துள்ளி வருங்காவடி ஆடுதுங்க.
ஏ காவடி அங்காவடி கந்தங்காவடி அத காண கண் கூட வேணு அம்மாடி கால தொட்டு நீ கும்பிட்டுக்கோ.
ஐயா பழனி மல முருகனுக்கு வெற்றி மயில் காவடி வேல்மயில் காவடி தோளில் காவடி ஆடுதுங்க.
ஏ காவடி அங்காவடி கந்தங்காவடி அத காண கண் கூட வேணு அம்மாடி கால தொட்டு நீ கும்பிட்டுக்கோ.
ஐயா தொட்டு கடை ஓரத்திலே தோடு ஒன்னாங்க தோடு ரெண்டாங்க தோடு மூணாங்க வாங்க சொன்ன.
ஏ ஜிங்குச்சா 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 வாரி விட்டாத வரவ லட்சாத மனுஷரஞ்சாங்க வாரம் போங்க.
ஐயா செல்ல கடை ஓரத்திலே சேலை ஒன்னாங்க சேலை ரெண்டாங்க சேலை மூணாங்க வாங்க சொன்ன.
ஏ ஜிங்குச்சா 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 வாரி விட்டாத வரவ லட்சாத மனுஷரஞ்சாங்க வாரம் போங்க.
ஐயா பூவு கடை ஓரத்திலே பூவே ஒன்னாங்க பூவே ரெண்டாங்க பூவே மூணாங்க வாங்க சொன்ன.
ஏ ஜிங்குச்சா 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 வாரி விட்டாத வரவ லட்சாத மனுஷரஞ்சாங்க வாரம் போங்க.
ஐயா விளைய கடை ஓரத்திலே விளையல் ஒன்னாங்க விளையல் ரெண்டாங்க விளையல் மூணாங்க வாங்க சொன்னேன்.
ஏ ஜிங்குச்சா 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 வாரி விட்டாத வரவ லட்சாத மனுஷரஞ்சாங்க வாரம் போங்க.
ஐயா தொட்டு கடை ஓரத்திலே தோடு ஒன்னாங்க தோடு ரெண்டாங்க தோடு மூணாங்க வாங்க சொன்னேன்.
ஏ ஜிங்குச்சா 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 வாரி விட்டாத வரவ லட்சாத மனுஷரஞ்சாங்க வாரம் போங்க.
ஐயா பூவு கடை ஓரத்திலே பூவே ஒன்னாங்க பூவே ரெண்டாங்க பூவே மூணாங்க வாங்க சொன்னேன்.
ஏ ஜிங்குச்சா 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 வாரி விட்டாத வரவ லட்சாத மனுஷரஞ்சாங்க வாரம் போங்க.
ஐயா கொலுசு கடை ஓரத்திலே கொலுசு ஒன்னாங்க, கொலுசு ரெண்டாங்க, கொலுசு மூணாங்க வாங்க சொன்னேன்.
ஏ ஜிங்குச்சா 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 ஜிங்குச்சா, வாரி விட்டாக வரவ லட்சாத மனுஷரஞ்சாங்க வாரம் போங்க.
ஐயா, பூவு கடை ஓரத்திலே பூவே ஒன்னாங்க, பூவே ரெண்டாங்க, பூவே மூணாங்க வாங்க சொன்னேன்.
ஏ ஜிங்குச்சா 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 ஜிங்குச்சா, வாரி விட்டாத வரவ லட்சாத மனுஷரஞ்சாங்க வாரம் போங்க.
அட பூவு கடை ஓரத்திலே பூவே ஒன்னாங்க, பூவே ரெண்டாங்க, பூவே மூணாங்க வாங்க சொன்னேன்.
ஏ ஜிங்குச்சா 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 ஜிங்குச்சா, வாரி விட்டாத வரவ லட்சாத மனுஷரஞ்சாங்க வாரம் போங்க.
அட கொலுசு கடை ஓரத்திலே கொலுசு ஒன்னாங்க, கொலுசு ரெண்டாங்க, கொலுசு மூணாங்க வாங்க சொன்னேன்.
ஏ ஜிங்குச்சா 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 ஜிங்குச்சா, வாரி விட்டாத வரவே லட்சாத மனுஷரஞ்சாங்க வாரம் போங்க.
ஐயா, வளைய கடை ஓரத்திலே வளையல் ஒன்னாங்க, வளையல் ரெண்டாங்க, வளையல் மூணாங்க வாங்க சொன்னேன்.
ஏ ஜிங்குச்சா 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 ஜிங்குச்சா.